ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெந்நீர் காலையிலே ரெடி பண்ணியாச்சு குடிக்க. இது பசும்பால் காய்ச்சி வச்சுருக்காங்க, பாக்கெட் பாலுங்க இது. பாதாம் காலையில் சாப்பிட்றதுக்காக ஊற வச்சுருக்கேன். இது ட்ரை கிரேப்ஸ் நைட்டே ஊற வச்சு அதை ஜூஸ் போட்டு எடுத்துருக்கேங்க. இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதை முழுசாக அரிபரின்னு நம்ம சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஜூஸாக எடுத்துக்கலாம். இதில் தேன் மட்டும் கலந்துப்பேங்க. எவ்வளோ உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். டெய்லி நம்ம ட்ரை கிரேப்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த கை கால் மரப்புலாம் மரத்து போகிறதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுங்க. இது ஓட்ஸு அடித்து பாலில் ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வெஜ் ஓட்ஸ் ஆம்லேட் தான் ரெடி பண்ணுறேன். இந்த வேலைக்கு நடுவுலேயே நான் மாவுலாம் அரைச்சிடுவேங்க. க்ளீன் பண்ண பாத்திரம் கிடக்கு. இது கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த விளக்கு, அதை விளக்கி வைக்கணும். நம்ம சைட் பை சைட் டிஃபனோட இல்லை சாப்பாட்டோட சேர்த்து இப்படி வேலை செய்யக்குள்ளே நமக்கு ஈஸியாக இருக்கும். கிரைண்டரில் எப்பொழுதுமே அரிசியை ஒரு கை போட்டுட்டு ஓட்டுனீங்கன்னா சத்தம் இருக்காது, கல்லும் உராயாதுங்க. அதிலே நான் உப்பும் போட்டுருவேன் அரிசி மாவுலேயே, கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். கொஞ்சம் இதை கர செய்யக்குள்ளே கஷ்டமாக தான் தெரியும், எல்லாத்தையும் ஒன்றா செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த முருங்கைக்காய் மேல் வீட்டுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம oats ஆ veg omelette ready பண்ணிக்கலாம். ஓட்ஸில் நான் பீட்ரூட், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எக்கு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை வேறு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காய்கள் ஏதாவது சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாங்க. இது ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நேரம் பசிக்காது. பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதான் இன்றைக்கி காலை டிஃபன் எங்கள் வீட்டில். சைடில் நான் மாவு அரைச்சிட்டேன். இதை இப்போ நம்ம எடுத்து கரைச்சி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிருங்க. இதில் நம்ம தனியாக இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. காலை டிஃபன் வேலையும் முடிஞ்சிடும், க்ளீனிங் ஒர்க்கும் முடிஞ்சிடும். அதோடு சேர்த்து மாவு அரைக்கிற வேலையும் முடிச்சிட்டோம்னா மதியம் சமையலை முடிச்சிட்டா அதுக்கப்புறம் நிறைய டைம் நமக்கு இருக்குங்க. ஒவ்வொரு வேலைக்கும் தனித்தனியாக நேரம் ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ சைட் பை சைடு இதையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த பாத்திரத்தையும் விளக்கி வச்சிடணுங்க. நம்ம எந்த பொருளாக இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிவிட்டு உடனே தொடச்சி எடுத்த இடத்துல வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வீடு மாப் போட்டுக்கிட்டு இருக்கேன். வீட்டை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டுட்டேன்னா வெள்ளிக்கிழமை ப்ளஸ் வரலட்சுமி நோம்புக்கு ரெடி பண்ணிடலாங்க. நான் ஈவினிங் சாமியை வீட்டுக்கு அழைப்பேன். சமையலையும் இதில் சைட் பை சைடு நான் முடிச்சிட்டேன், கோலம் போட்டுட்டேங்க. சாமியை வீட்டுக்கு அழைச்சி காலையில் வரலட்சுமி பூஜை பண்ண வேண்டியது தாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செய்வீங்க, பூஜை பண்ணுவீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.